அனைவருக்கும் வணக்கம். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தாங்க இருக்கிறோம், நாங்கள் தாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் இல்லைன்னா வேறு யாருமே இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. சீமான்லாம் வந்து நேற்று வந்த பையங்க இப்பெல்லாம் சொல்லிட்டு வந்து பல பேர் நம்ம வந்து பார்த்தோம். சீமான் மட்டும்தானா அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க நாங்கள் தாங்க எல்லாத்துலேயுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே வீரமாக வந்துட்டு இருந்த அண்ணன்கள் மத்தியில் இல்லைங்க, உண்மையிலேயே சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் கட்சி நாங்கள் எப்போதுமே வந்து உண்மையாக நிற்போம் இந்த காலத்தில் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பல நிகழ்வுகள் பல சமயங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல யாருமே இல்லாம நிர்கதியா நின்றுட்டு இருக்க சமயங்கள்ல மேற்கொண்டு நம்ம கட்சி பிள்ளைகள் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வரலாற்று பதிவு. ஒவ்வொரு சமயத்திலையும் சரி, இப்போ கஜா புயல் வந்த காலங்களில் சரி, இயற்கை பேரிடர்கள் எப்போ வந்தாலும் சரி, கடலூர் பக்கத்துல வந்து வெள்ளம் வந்திருந்த சமயங்களில் சரி, நானே வந்து எடுத்துக்காட்டா இருக்கிறேன், சாட்சியா இருக்கிறேன். அங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல போய் அந்த உதவிகள் செய்யணும், என் மக்களுக்கு செய்யணும்னு நம்ம வந்து போன காலங்கள்ல அப்போ வந்து அங்க அந்த பாதுகாப்பு படையில அங்க நின்றுட்டு இருந்தவங்க சொல்றாங்க, இல்லைங்க நீங்க வந்து இதுக்குள்ள போனீங்கன்னா வந்து சரி வராது, ஒரு இது வருது, அந்த டிராக்டர் வருது, அந்த டிராக்டர்ல தான் நம்ம அந்த உணவு பண்டங்கள், அந்த பெண்களுக்கு பயன்படுத்துறது, மருந்து எல்லாமே நம்ம வச்சிருக்கிறோம். ஏன்னா பல நாள் அவங்க சாப்பிடாம இருந்தாங்கிறதுனால நம்ம அதெல்லாம் எடுத்து சேகரிச்சுக்கிட்டு போய் கொடுக்கலான்னு போகும்போது அந்த டிராக்டர் எடுத்து நீங்க அங்கே போகும்போது ஒன்று அந்த இது வந்து அது விழு விழு விழுந்து யாருக்காவது வந்து அது இடிஞ்சோ இல்லை ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டோ யாருக்காவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை, இந்த மாவட்ட நிர்வாகம் பொறுப்பு கிடையாது, அரசு பொறுப்பு கிடையாது, அதை வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கணும். முதல்ல வந்து முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க நீங்கள் தாங்க ஏற்றுக்கணும் அப்படின்னதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து அண்ணன் நல்லதுரை அவர்கள் நம்ம கட்சியில தான் இருந்தாங்க. அவர் வந்து இப்படி எங்க எல்லாத்தையும் இப்படி கலந்து இப்படி பேசிட்டு ஒன்று சொன்னார், பரவாயில்ல எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அங்கே போய் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். போய் என் மக்கள் யார் யார் துன்பப்பட்டு நிற்கிறாங்களோ, யார் யார் துயரத்தில் இருக்கிறாங்களோ அவங்க பக்கத்தில் அவங்க கூடயே அவங்களோட துயர் நீக்கிற வரைக்குமே அவங்க தோளோட தோளா நிற்கிறது தாங்க சீமானின் தம்பிகள், நாம் தமிழர் கட்சி. அப்படிதான் வந்து பல சமயங்களை நம்ம நின்றுட்டு இருந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விஜய் இருக்கிறாங்க பாருங்களேன், உடனே சொல்றாங்க பாருங்க, எங்கள்கிட்ட எட்டு விழுக்காடு இருக்கு, இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கு, ஐம்பது விழுக்காடு இருக்கு, எங்க ஐநூறு விழுக்காடுங்கிறாங்க, அந்த அளவு வாக்கெல்லாம் சொல்றாங்க பாருங்க. அவங்களோட படத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை. அந்த சமயத்துல யார் நின்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு மேற்கொண்டு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல தடவை பிரச்சனை, பல தடவையும் இதே நம்ம தான் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் பிள்ளைகளும் தான். அவங்க கேட்குறாங்க கேட்கல, அவங்களுக்கு கஷ்டம் தெரியுது. நம்ம நம்ம வந்து நம்மளோட இடத்துல இருந்து இப்பதான் எந்திரிச்சு வராங்க. அந்த ஒரு இது வளர போற சமயத்துல ஒரு கஷ்டம் தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு வந்து துணையா இருக்கணும். இந்த திரையுலகில் பல ஆண்டுகளா பல பேர் இருந்தாங்க, இப்பதான் அந்த பையன் வந்திருக்கிறாப்புல, ஒரு தமிழர் இவரு அப்படின்னு சொல்லி அரணா நின்றுட்டு இருந்ததுதான் இதே நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து விமர்சிக்கிறாங்க பாருங்க, சில பேர் வந்து அது என்ன புரிதல் இருக்காங்கன்னு தெரியல, சீ மான்லாம் போடுறான் அவனுக்கு வந்து அந்த இடத்துல ஃபிளெக்ஸை பிடிக்கிட்டு போயிடுவாங்க சார், வைக்கக்கூடாதுன்ட்டு எல்லாத்தையும் அவுப்பாங்க. அதை போட்டோ எடுக்கிறது கூட தைரியம் இல்லாத பசங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். இன்னைக்கு வந்து அவங்க எல்லாம் வந்து சிலதெல்லாம் பேசுறாங்க. எப்பவுமே அண்ணன் சொல்றதாங்க, விமர்சனங்களை அடுத்தவன் பேச்சுக்கெல்லாம் செவி கொடுத்துக்கிட்டு அவன் என்ன பேச நம்ம வந்து காதுல வாங்கிட்டு இருந்தோம்னா நம்ம பயணம் பட்டுக்கிட்டு போயிட்டு இருக்க இடத்துக்கு நம்ம வந்து அந்த இலக்கை நோக்கி நம்ம வந்து போய் சேர முடியாது. அதுக்காக நம்ம வந்து எப்பவுமே அதெல்லாம் கடந்துறது. இருந்தாலும் நினைவுல வச்சுக்கணும், எது எது நடக்குது, எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே போலதான் இங்கே இவங்க விஜய் வந்து இப்போ தவெக மாநாடு இருபத்தஞ்சாம் தேதி அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இல்லைங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி அவங்க வந்து மதுரை மாவட்ட எஸ்பி ஆஃபீஸில் வந்து அவங்க கேட்டுக்கிட்டாங்க, இங்கே இந்த ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால மாற்றணும்னு சொன்னாங்கங்கிறதுனால மாற்றினாங்க. அந்த தேதியை மாற்றி இப்போ வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியா இருபத்தி ஒன்றாம் தேதி வச்சுருக்கிறாங்க போல, இருபத்தி ஒன்றாம் தேதி வச்சுருக்காங்க. அந்த சமயங்களில் இதை இந்த சமயத்தில் இது வந்து நான் கோடிட்டே காட்டுறேனே, ஒரு இராணுவ கட்டமைப்போட, இராணுவ கட்டமைப்புனா நீங்கள் ஒன்றே எது இருந்தாலும் படத்துக்கே போயிடக்கூடாது. உண்மையான இராணுவ கட்டமைப்போட, என் தலைவனின் இராணுவ கட்டமைப்போட ஒரு நெறி பிடித்து வளர்த்த அந்த பிள்ளைகளோட அந்த ஒரு வளர்ப்பும் அந்த ஒரு அவர்களோட செயல்பாடும் எந்த அளவு நேர்மையா இருந்துச்சு, எந்த அளவு நேர்த்தியா இருந்துச்சு, மக்களுக்கு எந்த விதத்திலும் துன்பமே இல்லாம எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு துணையா நின்றுச்சு அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் நீங்களே எடுத்து பாருங்க. இன்னைக்கு மேற்கொண்டு நமக்கு சாட்சி இருக்குது. நான் வரிசையா சொல்லிட்டே வரேன் பாருங்க. இப்போ இவங்க மதுரை மாவட்டம் அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை போய் சந்திக்கிறதுக்காக விஜய் கட்சியோட அந்த எண்பத்தி நாலு இது போலாம் வந்து ரொம்ப புரட்சிகரமா தமிழ் வித்வான் ஒருத்தர் பேசுவார்ல, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அவங்க வந்து போய் கேட்க போறாங்க. தேதியை வந்து மாத்திட்டோங்க நீங்க சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றதுக்காக. அப்போ போகும்போது அவங்க சொல்றாங்க, எப்பா இதை தாண்டிலாம் நீ வரக்கூடாது, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள போகிற சமயத்துல இவங்க யாரு எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம அந்த தேட்டர்ல அப்படியே கட கட கடன்னு ஓடுவாங்களே டிக்கெட் எடுக்கிறதுக்கு, அதே போலயே ஓடி இந்த மாடெல்லாம் வந்து துளுவத்துல அடைச்சி வச்சு திறந்த கட கடன்னு ஓடும்ல, அது போல ஓடியாந்து அங்க வந்து உள்ள நுழையிறது வந்து அதுக்குள்ள அவர் சத்தம் போட்டு வெளியில அனுப்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு இதே இன்னைக்கு அங்க வெளியில என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு வண்டியில வந்து எஸ்பி வண்டின்னு நினைக்கிறாரு, அந்த ஆபீஸ்ல இருந்து அந்த கார்ல எது எந்த வண்டின்னு தெரியல வந்து இடிச்சு அதோட கண்ணாடியை உடைச்சு, செய்தியில தாங்க பார்த்தேன், நீங்களும் பார்க்கலாம், பாலிமரான்னு தெரியல, அதுலதான் செய்தி பார்த்துருக்கும்போது பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. விஜய்க்கு வந்து இதுல இந்த செய்தியெல்லாம் அவர் கைக்கு போனோடனே அவர் காதுல வாங்கிட்டு ரொம்ப வந்து நொந்து போயிட்டு இருந்திருக்கிறாப்புல. இதுக்கு கூடுதலா இன்னொரு இது வந்து இப்போ நியூஸ் தமிழ் இப்போ போட்டாங்க, அதை பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க, அவர் வந்து என்ன நினைச்சிட்டு வந்து மாநாடெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாப்புல, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம நம்பிட்டோம். ஓராயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் இம்பிலி பீப்புளாப்பி மாமா பிஸ்கோத்துன்னு சொன்ன மாதிரி நாங்க வந்து பூத் கமிட்டி எல்லாம் எல்லா இடத்துலையும் போட்டுட்டோம், தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க போல. சொன்னோன்னு அதை நம்பி அவர் வந்து ரொம்ப வந்து புசிக்கிட்டு வந்து ரொம்ப புசியா இருந்திருக்கிறாங்க. நான் பார்த்துக்கோங்க எந்த அளவு நம்ம பசங்க செய்யறாங்க பார்த்தீங்களா, வெரி கியூட் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காப்புல. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதை ஆய்வு பண்ணி பார்த்தா அதுல இருபத்தி ஐயாயிரம் பூத்துக்கு மேல ஃபேக்கு டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இது வந்து விஜய்க்கு தெரிஞ்சு போய் அவர் வந்து தலைவர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்கல்ல, அவரை வந்து ஏதோ உள்ளுக்குள்ள சத்தம் போட்டாப்புல ஒரு செய்தி இன்னைக்கு பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு. ஒரு உண்மையும் நேர்மையும் அந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னா அப்போ அந்த பையனுங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு நேர்த்தியா வந்து வடிவமைக்கப்பட்ட பசங்களா இருக்கணும். அவங்களால மட்டும்தான் அந்த மக்களுக்கான சேவையை நம்ம வந்து செய்ய முடியும். நம்ம எதுக்கு நிக்கிறோம், என்ன இலக்கு அப்படிங்கிற நமக்கு தெரியும். அப்போதான் வந்து சரி வரும். இல்லாட்டி அந்த மக்கள் அது வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளை வந்து மாறி மாறி இவங்க ஆண்டு நம்மலாம் வந்து எதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து நமக்கு அந்த இயற்கை என்னன்னு தெரியாம எதையுமே தெரியாம வச்சிருந்தாங்கல்ல. நான் இந்த தினந்தோறும் இதை அப்படியே வடிவமைச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது வகுத்து. இது போல இல்லாம ஒரு மாறுதல் வேணும் அப்படின்னா அது தேர்தலில் அந்த சீமானின் கட்சி நாம் தமிழர் கட்சியால தான் முடியுங்கிறது தாங்க நிதர்சனமான உண்மை. இப்போ அண்ணன் வந்து சொன்னாங்க, பல பேர் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்ல, பல பேர் இருக்காங்க இதே தளத்துல. அண்ணன் இருக்கிறத அப்படியே நீங்க வந்து சிந்திச்சு பாருங்க. சீமான் இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து சொல்ற பல பேர் நாங்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்காக இருந்தோம், நாங்களும் தமிழர் தான். சீமான் என்ன செஞ்சு விட்டாப்புல, நாங்க தானே எல்லாம் செஞ்சோம் அப்படிலாம் பேசுறவர்கள் மத்தியில கிங்டம்னு ஒரு படம், அந்த படத்துல நம்மளோட மக்களை ரொம்ப வந்து ஒரு இழியா வந்து பேசியிருக்கிறாங்க, அவ வந்து சித்து சித்தரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்க போல. நான் ஒன்றும் படம் பார்க்கலங்க, கருத்து இருக்க போல இருக்கு. அதுக்கு வந்து அண்ணன் வந்து செவி செய்தி பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்பயும் வந்து யாருமே கேட்கல அப்படின்னதுக்கு அப்புறம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு போல வந்து அதுக்கப்புறம் தான் கூட அறிக்கையே வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து தம்பிங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னாரு, என் இனத்தை கேவலப்படுத்துறாப்புல படம் எடுக்கிறது சரியில்லை, அந்த படத்தை திரையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இந்த வார்த்தை கேட்டகையோடைய துப்பாக்கியில் கிடக்கிற தோட்டா மாதிரி தம்பிங்க அப்படி இறங்கி ஒவ்வொரு இடத்துலையும் எந்த இடத்துலையுமே வன்முறை கிடையாது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சாதாரணமா ஆர்ப்பாட்டம் பண்றங்கிற இடத்துல சாலையில இருந்த அந்த தடுப்புகள்லாம் வந்து எடுத்துட்டு மறுநாள் வந்து விஜய் கட்சி வந்து மணி போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அது போல கிடையாது.
ஒரு கூட்டம் நடத்தும் போது திமுக காரவங்க அந்த இடத்துல பேசிட்டு இருக்கும் போது அந்த பொம்பளை போலீஸ் இடுப்பு பிடிச்சி கிள்ளிட்டாங்கன்னு வந்துச்சு பாருங்க திமுக கூட்டத்துல. அது போல கிடையாது. இங்கே எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறாங்க, எங்கேயும் ஒரு வன்முறை கிடையாது. அந்த அக்கா சகோதரி கோயம்புத்தூர்ல அவங்கள வந்து கைது பண்ணும்போது கூட நமக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஏ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களோட அந்த ஒரு உறுதித்தன்மை இதெல்லாம் நம்ம பார்த்தா இது போல ஒரு கட்சி இந்த மாவட்டத்துக்கு, இந்த மாநிலத்துக்கு, இந்த மா இந்த ஒரு மாநகரங்களுக்கு, ஒரு ஒரு ஊருக்கும் எந்த அளவு வந்து ஒரு நன்மை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்க மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு இந்த கட்சிகள்லாம் எப்படி இருந்துச்சு, ஒரு திரைப்பட அந்த ஒரு பாடல் வெளியீடு அப்படின்னு போனாங்கனாலே அங்க வந்து எவ்வளோ ஒரு அந்த டம் டம்னு அடிச்சு உடச்சி அதெல்லாம் செஞ்சு கத்தி டிவிக்கே டிவிக்கேன்னு கத்தி அதே போல வந்து ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து சீமானோட வளர்ப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது போல ஒரு வடிவமைப்பு, இது போல ஒரு உருவாக்கம் இனிமே இந்த தமிழ்நாட்டுல இந்த தமிழக அரசியல்ல இருக்குமா அப்படின்னு பார்த்தா வேற எந்த கட்சியிலுமே இருக்காதுங்க. அதுக்காக நாச்சும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும். நீங்க வந்து வேஷதாரிகள் பல பேரை வந்து பார்த்துட்டீங்க. நாங்க தான் இருக்கோம்னு சொன்னவங்க எத்தனை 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 பேர் இத்தனை நாள் ஆயிடுச்சு படம் வந்து. ஆனா இது வரைக்கும் வாயை திறந்த மாதிரியே தெரியலையே, ஏதோ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. அதுவும் இன்னைக்குதான் இப்போ வந்து குடந்தை அரசன் அவர்கள் வந்து ஒரு இது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து தமிழர்கள்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து நம்ம வந்து அதை வந்து அந்த படத்தை நம்ம வந்து தடை செய்யணும்னு பல தேட்டர்ல வந்து ஓடலாம் நிப்பாட்டிட்டாங்க. அதை வந்து இது நடத்துனது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானின் தம்பிகளும். ஆனா இப்போதான் வந்து நம்ம அண்ணனுங்கெல்லாம் எந்திரிக்கிறாங்க, வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். ஆனா இதுல இருந்து புரிஞ்சுக்கங்க, உண்மையிலேயே உணர்வுபூர்வமா யார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஒரு ரொம்ப நேர்மையோட இந்த தளத்துல இந்த காலத்துல யார் நிற்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமானின் தம்பிகள் தான், சீமானின் நாம் தமிழர் கட்சி தான். அதுக்காகனாச்சும் விவசாய சின்னத்துக்கு வர தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா வாக்கு செலுத்துங்க. இந்த நிறைய பேர் வராங்கங்க கூட்டத்துல, இங்க மாநாடுக்கெல்லாம் நிறைய பேர் வராங்கங்க அப்பெல்லாம் நினைச்சு மனசு மாறிடாதீங்க. எறும்புகள் நிறைய வந்தா கூட ஒரு புரோஜனம் இருக்குது. ஆனா அதை இந்த ஒரு கூட்டம் இருக்குல்ல, இதனால எந்த வித புரோஜனமும் இல்லை. ஏன்னா கொள்கை கிடையாது, கோட்பாடுகள் கிடையாது. அந்த தம்பிகளை வந்து நம்ம வந்து ரொம்ப மதிக்கிறோம், அதே சமயத்தில் நேசிக்கிறோம். ஆனா அதே சமயத்துல அவர்களோட செயல்பாடுகள் அவர்களுக்கு அதான் தெரியும். அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாப்புல இல்ல, நான் வச்சுக்கிட்டா இல்லைங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க தலைவருக்கு எவ்வளவு தெரியுமோ அதுல வந்து அது அதை அப்படியே நுணுக்கி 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 பாத்தீங்கன்னா டென்னிஸ்ட் ஒண்ணு அவ்வளவுதான் தெரியும், பத்துல ஒரு மடங்கு தான் தெரியும். சீமானின் தம்பிகள் இப்ப நம்ம எல்லாம் இருக்கிறோம், எங்க எங்க பசங்கெல்லாம் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் தெரியுதுன்னா சீமான் எந்த அளவு இருக்கிறாரோ அதுல இருந்து அப்படியே படிச்சு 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 வந்து மேற்கூட்டி மேற்கொண்டு நாங்களும் படிச்சுக்கிறோம், புத்தகங்கள் எடுத்து படிக்கிறோம், என்ன செய்யணும்னு நாங்க வந்து பாக்குறோம். ஆனா இங்க வந்து எதுவுமே தெரியலையே. அப்ப அது போல பிள்ளைகளை வச்சு நம்ம வந்து அவங்க நம்பி அது வந்து ஒரு படம் எடுக்கலாம், அது எப்படியோ ஓடிடும், ஒரு ரெண்டரை மணி நேரம் தான். அது வந்து ஒரு ஒரு காட்சிங்கிறது ஒரு ரெண்டரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் காட்சி அது. ஆனா இது ஐந்தாண்டு ஆட்சி. இந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவோ மாறி இருக்குது. இன்னைக்கு வந்து பாக்குறேன், ஒரு நாட்டுல அப்படியே உத்தரகாண்ட் அது அதுல அப்படியே வந்து அந்த வெள்ளம் வந்து அப்படியே வந்து பல இடங்களை அடிச்சுக்கிட்டு போகுது. இயற்கை சீற்றங்கள் எவ்வளோ நடக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா சும்மா ஒரு சராசரியான ஒரு அந்த ஆட்சியால, ஒரு ஆட்சியாளர்களால, ஒரு கட்சியால முடியாது. இதையெல்லாம் உண்மையிலேயே தெரிஞ்ச நேசிக்கிற நாம் தமிழர் கட்சியால் தான் முடியுங்கிற தெரிஞ்சவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமானை வந்து முதலமைச்சர் ஆக்கியே தீரணும். அவர் ஆகணும். அவரோட வெற்றிங்கிறத அவரோட வெற்றியில நம்மளோட வெற்றிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்க அத்தனை மக்களும் எல்லாத்தையும் சொல்லுங்க. நம்ம வந்து ஓட்டு போட்டா வென்றுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. உறுதியா நீங்க ஓட்டு போடுங்க, நம்ம தான் வெல்றோம். நம்மளோட ஆட்சியை நம்ம வந்து ஆண்டு காட்டுறோம். நம்ம நாடு எந்த அளவு வந்து சுபிட்சமா இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து எல்லாரும் பார்க்க போறாங்க. இந்த இந்த ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக இந்த வீடியோ நான் போட்டேன். நன்றி, வணக்கம்.